அப்படியே உள் பக்கமாக மடித்து பைப்பிங் எப்படி நம்ம தைப்போமோ கழுத்துக்கலாம், அதே மெத்தடு தான். இப்போ இந்த மாதிரி வந்து ஒன் சைடு நம்ம ஃப்ளிட்ஸ் பிடிச்சிட்டோம். ஃப்ளிட்ஸ் பிடிச்சிட்ட பிறகு கரெக்டாக அதே மாதிரி அந்த ஆஃப் ஆஃப் இன்ச் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா, எல்போ ஸ்லீவில் பஃப் டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நான் வந்து லைனிங் எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்லீவ் ஒன்றா வச்சு நம்ம ஃபஸ்ட்டு கவர் தட்டு வந்து கட் பண்ணிக்கிறோம். இந்த பாருங்கள், இப்போ நான் மடித்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒன் சைடு வந்து கவர் தட்டு எடுத்திருப்பேன். கவர் தட்டு எடுக்கிறது ஃப்ரண்ட் சைடு, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னங்கையில் ஒரு 1/4 இன்ச் நம்ம வந்து தைக்கிறதுக்காக விட்டுருப்போம். அதை மார்க் போக ஸ்லீவோடைய லென்த் வந்து 10.5 இன்ச்சு. ஸோ 10.5 இன்ச் வச்சு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம், ஆஃப் இன்ச் வந்து தைக்கிறதுக்கு. இப்போ நம்ம பஃப் sleeve design வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னாக்கா, மேலேருந்து ஒரு 5 இன்ச்சு, டோட்டலாக மேலேருந்து 5 இன்ச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச் கணக்கில் இந்த மாதிரி மார்க் பண்ணணும். இதுக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு கோடு போட்டுடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து கிராஸாக வந்து ஒரு கோடு போட்டுடணும் ரெண்டு மார்க்குக்கும் மேட்ச் பண்ணி. அதுக்கப்புறம் லைட்டாக வந்து பெண்டு ஷேப் எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு பெண்ட் ஷேப் இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து கட் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்பேஸில் தான் வந்துட்டு நம்ம பஃப் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அது கான்ட்ராஸ்டான கலரில், அதை வேறு கலர் கான்ட்ராஸ்டான கலரில் நம்ம கிளாத் வச்சு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ண பீஸ் இருக்கு இல்லைன்னா, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ஒரு துணி எடுத்துக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த பிங்க் கலர் வந்து ஸ்லீவ் பீஸ், ஒரிஜினல் பீஸு. கீழே இருக்கக்கூடிய அந்த பர்பிள் கலர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம பர்பிள் கலரில் வைக்க போகிறோம். அது ஸோ அந்த கிளாத்தோடைய லைனிங் தான் இது. ஸோ இதில் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச் நம்ம துணி விட்டுக்கணும். நம்ம கட் பண்ண அந்த பீஸுக்கு போக மீதி ஒரு 1.25 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து துணி விட்டுட்டு அதில் நம்ம வந்து டிசைன் ஒர்க் பண்ண போகிறோம். இந்த அர்க்காத் எதுக்குன்னா ஃப்ரண்ட் சைடு, அதை கவர் தட்டு வரல, அதனால் அந்த அர்க்காத் வந்து போட்டுக்கிறோம். இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு பேக் இது வந்து கனெக்ட் பண்ணி நம்ம அதில் வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ இது வந்து சென்டர் கனெக்ட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம பஃப் கொடுக்கறதுக்காக ஃப்ளீட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும் இல்லைங்களா. ஸோ அதுக்கு நம்ம சில்க் காட்டன் கிளாத் வந்து எடுத்துருக்குறோம் இந்த பாருங்கள். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு லென்த் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிளாத் வேணுமோ, உங்களுக்கு எவ்வளோ பஃப்ஸு அதிகமாக வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி லென்த்தாக எடுத்துக்கலாம். இது வந்து லைட் பஃப் தான் நான் வந்து வைக்கிறேன், அதிகமாக பஃப் வைக்கல. ஸோ லைட்டாக தான் வைக்கிறேன், அதனால் நான் வந்து கம்மியாக துணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச் கனெக்ட் பண்ணி அப்படியே ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டே வரலாம். சாதாரணமாக நம்ம பிடிச்சிக்கலாம், மார்க்கிங்லாம் பண்ணி பிடிக்கணும் அவசியம் இல்லை. நம்ம சாதாரணமாக அப்படியே அரை அரை இன்ச் கனெக்ட் பண்ணி அப்படியே ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கிட்டே வரணும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒன் சைடு நம்ம ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டோம். ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்ட பிறகு இப்போ கரெக்டாக அதே மாதிரி அந்த ஆஃப் ஆஃப் இன்ச் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த பக்கம் நம்ம ஆஃப் இன்ச் பிடிச்சோன்னா அந்த அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், அந்த லைன்ஸ் வந்து கரெக்டாக வரணும். இப்போ நம்ம ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ஃப்ளீட்ஸ் வந்து பிடிச்சிட்டோம், அதை பஃப் ஸ்லீவ் மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம அந்த பீஸில் அப்படியே அட்டாச் பண்ண போகிறோம். இந்த பாருங்கள், இந்த பீஸ் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, இதை வந்து அப்படியே வச்சு அப்படியே உள் பக்கமாக அந்த லைனிங் இருக்குங்களா, அதில் அவுட்டரில் வந்து அப்படியே தையல் போட்டு அப்படியே அட்டாச் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த மாதிரி அட்டாச் பண்ண பிறகு இந்த எக்ஸஸாக இருக்கிற பீஸை வந்து நம்ம கட் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி எக்ஸஸான பீஸ் கட் பண்ணிவிட்டு அர்க்காத் பண்ணிவிடுங்க. சென்டர் அர்க்காத்து, அதுக்கப்புறம் நம்ம அந்த கவர் தட்டு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த அர்க்காத்து நீங்கள் அந்த மாதிரி அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவில் நம்ம ஆல்ரெடி வந்து அந்த ஷேப் வந்து கட் பண்ணிட்டோம் இல்லைங்களா. இப்போ ஒரிஜினலில் லைனிங்கை வச்சு நம்ம அப்படியே அட்டாச் பண்ணிக்க போகிறோம். அதாவது லைனிங்கை வந்து உள்ளே நம்ம நார்மலாக அட்டாச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அட்டாச் பண்ணணும். அடித்து திருப்புறதில்ல. ஏன்னு சொன்னாக்கா முன்ன கையில் வந்து நம்ம பைப்பிங் வச்சு தைக்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம அப்படியே ஒரிஜினலுடைய உள் பக்கமாக லைனிங்கை வச்சு அப்படியே அட்டாச் பண்ணிக்க போகிறோம் ரஃபாக வந்துட்டு. இப்போ லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பைப்பிங் கொடுக்குறதுக்காக கிளாத் எடுத்துக்கலாம். நம்ம அந்த பஃபுக்காக ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதே கிளாத் தான் எடுத்துக்கிறோம், பர்பிள் கலர். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராஸ் கட்டிங்கில் தான் நம்ம வந்து பண்ணுறோம் கிளாத்தை வந்துட்டு. ஏன்னு சொன்னாக்கா இப்போ முன்னங்கையில் வந்து ஸ்ட்ரைட்டாகவே கொடுக்கலாம், நம்ம ஸ்ட்ரைட்டாக துணி கட் பண்ணி நம்ம கொடுக்கலாம், ரிப்பன் மாதிரி கட் பண்ணி. பட் வந்து நீங்கள் கிராஸ் பீஸில் பைப்பிங் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் அது நீங்கள் தச்சு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம கிராஸ் பீஸில் கட் பண்ணிவிட்டு அதை ஒரு பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். அதில் ஒன் சைடு பார்த்திங்கன்னா 1/4 இன்ச் மடித்து தச்சுக்கிட்டோம். மடித்து தச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 3/4 இன்ச் இருக்கும்ல, அதில் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து அந்த ஷேப் கரெக்டாக கொண்டு வரணுன்றதால ஷேப் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இப்போ வச்சு 1/4 இன்ச்சில் மடித்து தைக்க போகிறோம். இதை பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே மேல் பக்கமாக, அதாவது ஸ்லீவுடைய மேல் பக்கம் வச்சு இந்த மாதிரி தைச்சிட்டு அப்படியே உள் பக்கமாக மடித்து பைப்பிங் எப்படி நம்ம தைப்போமோ கழுத்துக்கலாம், அதே மெத்தடு தான். இப்போ இந்த மாதிரி நம்ம கரெக்டாக பீஸரெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். இந்த மாதிரி பைப்பிங் தைச்ச பிறகு அந்த பைப்பிங் பக்கத்தில் வந்து நீங்கள் ரெடிமேட் லேஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஸ்டோன் லேஸ் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைனர் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வேணாலும் டிசைன் பண்ணலாம். இல்லை சிம்பிளாக போதும், பைப்பிங் மட்டும் சிம்பிளாக போதும் அப்படின்னா நீங்கள் இதோட முடிச்சிக்கலாம். இல்லை பைப்பிங் பக்கத்தில் லேஸ் வைக்கணும், இல்லை ஸ்டோன் லேஸ் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒர்க் கூட நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக பைப்பிங்கோட முடிச்சிக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த வி ஷேப்பில் வந்துட்டு பைப்பிங் கொடுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம கான்ட்ராஸ்ட்டாக வந்துட்டு இந்த காப்பர் கலர் வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா அது வந்து காப்பர் கலரும் மிக்சடாக இருக்கிறதால நம்ம இந்த மாதிரி காப்பர் கலர் எடுத்துக்கிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸில் தான் நம்ம வந்து கட் பண்ணிக்கிறோம். ஸோ கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த வி ஷேப்பில் சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணி விடணும் குட்டியாக. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் அந்த பைப்பிங் ஷேப் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம இதில் அப்படியே வச்சு அப்படியே ரஃபாக வச்சு தைச்சிக்கலாம். மடிச்சுலாம் தைக்க தேவையில்ல அந்த பைப்பிங் கிளாத்தை. ஏன்னா வந்து பேட்ச் வச்சு அட்டாச் பண்ண போகிறோன்றதால அப்படியே வச்சு தைச்சிட்டே வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி தைச்ச பிறகு அப்படியே உள் பக்கமாக மடித்து அந்த பைப்பிங் ரேஞ்சுக்கு அப்படியே தைச்சிக்கணும்.
இப்போ நம்ம இதில் வந்து பைப்பிங் அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ உள் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக சென்டரை வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக வந்து கட்டு கட்டினீங்கன்னா தான் அது உங்களுக்கு வந்து அந்த we shape கரெக்டாக வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி கட்டு கட்டிக்கிறோம். பாருங்கள், இப்போ நான் வந்து சரி பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம வி ஷேப்பில் பைப்பிங் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அந்த பேட்ச் வந்து அப்படியே அட்டாச் பண்ண போகிறோம். அந்த பாருங்கள், கவர் தட்டு பார்த்துங்க, எது ஃப்ரண்ட்டில் வரணும் எது பேக்கில் போகணும் அப்படின்றத பார்த்து அந்த பேட்ச் வந்து எடுத்துக்கணும் நீங்கள். பாருங்கள், இந்த நம்ம ஆல்ரெடி லைனிங் கட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த லைனிங்க்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சு பின் பண்ணிவிடுங்க. பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ கரெக்டாக வச்சு அப்படியே நம்ம தையல் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 தையல் போட்டுக்கலாம். ஏன்னா பேட்ச் வந்து நல்லா லைஃப் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 2 தையல் போட்டுங்க, டபுள் தையல். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் டபுள் தையல்லாம் போடுறோம் அப்படின்னு சொன்னாக்கா மேட்சிங் நூல் போடுங்க, பார்க்க அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ நம்ம பேட்ச் வச்சு அட்டாச் பண்ணிட்டோம். லைட்டாக அந்த பிசிறு ஷேப் வந்து எடுத்துங்க. இப்போ ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பஃப்ஸ் பேட்ச் வந்து அட்டாச் பண்ணிட்டோம். உங்களுக்கு அதிகமாக பஃப் வேணும்னாக்கா நீங்கள் வந்து நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு அதிகமாக நீங்கள் கிளாத் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சிம்பிளாக கேட்டாங்கன்றதால நம்ம வந்து லைட்டாக வச்சுருக்கிறோம். ஸோ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.